மறுமையை இலக்காக கொண்டு மறுமைக்கான நன்மையை நோக்கமாக கொண்டு முயற்சி செய்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நற்செய்தி சொல்கின்றான். வமன் கான அராதல் ஆஹிரா, யார் மறுமையை நோக்கமாக கொண்டு மறுமையை இலக்காக கொண்டு வஸஆலா சஅயஹா, அதற்காகவே அவர் முயற்சி செய்வாரோ, வஹுவ முஃமின், அவரோ முழுமையான சரியான இறை நம்பிக்கையோடு இருந்து முயற்சி செய்வாரோ. அதான் ரொம்ப முக்கியம். அல்லாஹ்வுக்கு இணை வச்சுக்கிட்டு செய்யற முயற்சி பலன் இல்லை. எந்த விதத்திலும் கடுகளவும் செயலிலும் நம்பிக்கையிலும் கடுகளவும் ஷிர்கின் சாயல் கூட இருந்து விடாத நிலையில் ஒருவர் இறைவனை சரியாக நம்பிக்கை கொண்டு யார் அந்த மறுமைக்காக முயற்சி செய்வாரோ ஃபஉலாயிக கான சஅயுஹும் மஷ்கூரா, அந்த முயற்சிக்கு அல்லாஹ்விடத்தில் நன்றி செலுத்தப்படும். மறுமையை இலக்காக கொண்டு நீ முயற்சி செஞ்சில்ல, உன் நம்பிக்கையில எந்த விதத்திலும் எனக்கான இணையை நீ கற்பிக்காமல் இருந்தில்ல, அதற்கான பலன் இந்தா என்று அல்லாஹ் அதற்கான நன்றி பிரதிபலன்களை மறுமையில் அள்ளித் தருவதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் நமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். யார் யார் எந்த நோக்கத்திற்காக முயற்சி செய்தார்களோ அந்த அத்தனை முயற்சியையும் அந்த மனிதன் மறுமையில் காண்பான்.